ஒருவர் இறந்து போன மாதிரி கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்காங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஆண் குழந்தை பிறக்கலாமா? கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் எந்தெந்த மாதங்களில் செய்யலாம்? ஏன் அப்படி சொல்லப்படுது? க இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கனவுல ஒருவர் இறந்து போகிறாங்க, அந்த மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம் அல்லது தெரியாதவங்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் திருமணம் வந்து கைகூடும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நீங்கள் ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் வரன் வந்து நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிறதும் புதிய உறவுகளின் வருகை ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. புதிய உறவு அப்படின்னா ஒருவேளை திருமணம் வந்து ஆகி நீங்கள் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் உள்ள திருமணம் ஆ ஆன பெண்களுக்கு சீக்கிரமாக வந்து கருத்தரிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி சுப காரியங்கள் அனைத்தையுமே வந்து நீங்கள் செய்வீங்க. எல்லாமே வந்து நல்லதே நடக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஆண் குழந்தை பிறக்கலாமா? செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பெண் குழந்தை வந்து பிறக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி பிறந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்போட வாழ்வீங்க. அதே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஆண் குழந்தை பிறப்பது வந்து மத்தியமான பலன்கள் தான் கிடைக்கும். ரொம்ப வந்து சிறப்பாக இருப்பீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. வெள்ளிக்கிழமைகளில் ஆண் குழந்தை பிறக்கிறது குடும்பத்தில் பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்துங்க. பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு இப்போ வருமானம் நல்லா வந்துட்டுருக்குன்னா வருமானம் குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி வந்து உடல் மன அளவு அளவுகளில் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து சீமந்தம் வந்து எந்த எந்த மாதங்களில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கர்ப்பிணி பெண்களை சீமந்தம் நிகழ்வின் போது மகிழ்ச்சியாக வைத்திருக்கணும். அதே மாதிரி கரு உருவான ஏழாவது மாதத்தில் சீமந்தம் செய்யலாம். ஏழாவது மாதம் சுப நிகழ்ச்சிக்கு ஏற்ற மாதமாக இல்லை அப்படின்னா ஒன்பதாவது மாதத்தில் சீமந்தம் தாராளமாக செய்யலாங்க. அது தாய்க்கும் சேய்க்கும் நலமாக இருக்கிறதுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.